எனது பழைய கால நண்பன் அருண் மற்றும் அவனது மனைவி நிலா இருவரும் ஒரு பெரிய நகரில் வேலை செய்து வந்தனர். இருவரும் ஒரே நிறுவனத்தில் வேலை செய்ததால் அவர்களுக்கு நல்ல வசதி இருந்தது. நானும் அடிக்கடி தொழில் விஷயமாக அவர்களின் நிறுவனத்துக்கு செல்ல வேண்டியிருந்ததால் அருண் வீட்டிற்கு போவதும் வருவதும் எனக்கு வாடிக்கையாக இருந்தது. உறவால் நண்பன் என்றாலும் அருணும் நானும் மிகவும் நெருக்கமானவர்கள். எங்கள் இருவருக்குள்ளும் இருந்த பாசம் எங்களை பார்க்க உடன் பிறந்த அண்ணன் தம்பிகள் என்றே நம்பும் அளவுக்கு இருந்தது. அருண் சுபாவத்தில் சற்று கோபக்காரன். அவனுக்கு சீக்கிரம் கோபம் வந்துவிடும். யாரை குறித்தும் சட்டென கத்திவிடுவான். ஆனால் ஒரு விசித்திரம் என்னவென்றால் அவனுக்கு உதவி தேவைப்படும் போதெல்லாம் நான் தான் முதலில் நிற்பேன். அதனால் அவன் என் மீது மட்டும் ஒருபோதும் கோபம் கொண்டதில்லை. எங்கள் நட்பு சமன்பாடு சற்றே வினோதமானது. நிலா அருணுக்கு நேர்மாறாக அமைதியானவள் மற்றும் புரிதல் கொண்டவள். ஒவ்வொரு விஷயத்திலும் நடைமுறைக்கு சாத்தியமான லாப நஷ்டத்தை பார்க்கும் பழக்கம் அவளுக்கு இருந்தது. அவள் அதிக உணர்ச்சி வசப்படுபவள் இல்லை. என்றாலும் அவள் மனதில் எல்லோர் மீதும் மரியாதை இருந்தது. அருண் நிலா இருவரின் வாழ்க்கை வெளிப்படையாக சந்தோஷமாகத்தான் தெரிந்தது. அவர்களுக்குள் அன்பு இருந்தது. எனக்கு அவர்கள் வீட்டில் தங்குவது மிகவும் பிடிக்கும். அது என் சொந்த வீட்டை போன்ற உணர்வை தந்தது. அவர்களுடன் பேசி பொழுதை கழிப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. அவர்கள் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய நகரத்தில் எனக்கென்று ஒரு சொந்தம் இருக்கிறது என்ற உணர்வு எனக்கு எப்போதும் இருக்கும். நிலா போன்ற புரிதல் கொண்ட மனைவி கிடைத்ததால் அருணின் குடும்பம் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தது. நிலா பார்ப்பதற்கு மிகவும் அழகானவள் இல்லை என்றாலும் நிச்சயமாக நாலு பேரோடு பழகக்கூடியவளாக, கவர்ச்சியானவளாக இருந்தாள். அவளது பெரிய பேசும் கண்கள் மற்றும் நீண்ட கூந்தல் யாரையும் கவர்ந்து இழுக்கும். அவளிடம் ஒரு சிறப்பான கவர்க்கும் தன்மை இருந்தது. ஒருமுறை அருணை அவனது அலுவலகம் பயிற்சிக்கு வேறு நகரத்திற்கு அனுப்பியது. நிலாவின் தாய் வீடு வெகு தொலைவில் இருந்ததாலும் அவளுக்கு விடுமுறை கிடைக்காததாலும் அவள் மட்டும் தனியாக வீட்டில் தங்க நேரிட்டது. அவள் தனியாக இருப்பதன் வெறுமையும் அவளது பாதுகாப்பை பற்றிய கவலையும் என் மனதை சுற்றி கொண்டிருந்தது. சரியாக அதே சமயத்தில் எனக்கும் ஒரு வேலை விஷயமாக அந்த நகரில் இரண்டு நாட்கள் தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அருண் வீட்டில் இல்லாததால் நான் அங்கே தங்குவது சரியாக இருக்காது என்று நினைத்தேன். நிலா தனியாக இருக்கும்போது நான் அவளுடன் தங்குவது அவளுக்கு மேலும் ஆ பாதுகாப்பை கொடுக்கக்கூடும் என்று எண்ணினேன். அதனால் நான் நேராக ஒரு விடுதிக்கு சென்று அறை எடுத்து தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தேன். ஆனாலும் நிலாவின் பாதுகாப்பை பற்றியும் அவளது தனிமையை பற்றியும் எங்கோ என் மனதில் ஒரு ஓரத்தில் கவலை ஓடிக்கொண்டிருந்தது. நான் அறையில் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருந்த போது என் அலைபேசி ஒலித்தது. அது அருணின் அழைப்பு. என் நினைவாக இருக்குமோ அல்லது நிலாவை பற்றிய செய்தியை சொல்ல அழைக்கிறானோ என்ற ஆவலுடன் நான் அழைப்பை ஏற்றேன்.
அவன் பேச ஆரம்பித்தபோது ஒரு விஷயத்தை கேட்டு நான் கொஞ்சம் குழம்பினேன். ஆகாஷ், நிலாவுக்கு நீ உடனே ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அவசரமா தேவைப்படுதாம் என்றான். அவனுடைய இந்த எதிர்பாராத கேள்வியால் நான் தடுமாறினேன்.
தற்செயலாக என் வாயிலிருந்து, ஓ, கவலைப்படாதே அருண், நான் இந்த நகரத்தில்தான் இருக்கேன், உடனே போய் கொடுத்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டேன். உண்மையில் நான் நகரத்தில் இருப்பதை அவனுக்கு சொல்ல விருப்பமில்லை. ஆனால் பேச்சுவாக்கில் வந்துவிட்டது. நான் சொன்னதைக் கேட்டு அவன் சற்று கோபத்துடன், என்னது, நீ இங்கே இருக்கிறியா, ஏன் எனக்கு சொல்லவில்லை என்று கேட்டான். அவன் கேள்வியால் நான் தர்ம சங்கடத்திற்கு ஆளானேன். நான் அவனை சமாதானப்படுத்தி, அட, அவளுக்கு தெரியாதுடா, நான் ஒரு ஹோட்டல்ல தங்கியிருக்கேன். அவள் தனியாக இருக்கிறாள்ல, அவளுக்கு ஆதுகாப்பா இருக்கக்கூடாதுன்னு வீட்டுக்கு வரல என்றேன். அவன் வருத்தமான குரலில், என்னடா இது, உன்னோட சொந்த வீட்டை விட்டுட்டு நீ ஒரு ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்கியிருக்கியா, இது என்ன கோமாளித்தனம் என்றான். அவனது பேச்சில் ஒருவித உரிமையான வருத்தம் தெரிந்தது. நான் அவனுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தேன். அது சரியில்லைன்னு தோணுதுடா, நீ இருக்கும்போதே வேற விஷயம் என்றேன். அவன் ஒரு புன்னகையுடன், பெரிய ஞானி மாதிரி பேசாதே, நீ நாளைக்கு மறக்காமல் என் வீட்டுக்கு போய் வைக்கிறேன்டா, காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கணும் என்று ஒரு உரிமையா உத்தரவாகவே சொன்னான். அவனது உத்தரவை ஒரு கோரிக்கையாக ஏற்றுக்கொண்டு நான் யோசித்தபடி, சரி பார்க்கலாம், நாளைக்கு காலையில வரேன், குட் நைட் என்று சொல்லிவிட்டு அலைபேசியை வைத்தேன். மறுநாள் எனக்கு பெரிய வேலை எதுவும் இல்லை. ஆனால் அருண் ஒரு புதிய வேலையை என் தலையில் போட்டுவிட்டான். உண்மையில் பணம் கொடுக்க வேண்டும் என்பது பெரிய விஷயமில்லை. ஆனால் சுமார் முப்பது கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்வதுதான் எனக்கு சிரமமாக இருந்தது. பயணமும் கால நேரமும் எனக்கு சலிப்பை தந்தது. ஆனால் நிலா தனியாக இருக்கிறாள், அவளுக்கு பணம் அவசரம், அதனால் நிச்சயம் செல்ல வேண்டும் என்று உணர்ந்தேன். மனதில் லேசான தயக்கம் இருந்தாலும் கடமையுணர்வுடன் தயாரானேன். மறுநாள் காலை நிலாவுக்கு நான் அழைத்து சொன்னபோது அவளிடம் வண்டி இல்லை. அதனால் அவள் என் ஹோட்டல் ரூமுக்கு வர நீண்ட நேரம் ஆகும். அவளுக்கு வீணாக சிரமம் கொடுக்க விருப்பமில்லை. அருணும் அவளுக்கு பணம் கொண்டு சேர்க்க சொல்லியிருந்தான். அதனால் நானே அவள் வீட்டிற்கு செல்ல முடிவு செய்தேன். நான் அருணின் வீட்டை அடைந்து கதவை தட்டினேன். நிலா கதவை திறந்தாள். அவளது முகத்தில் லேசான கூச்ச உணர்வு தெரிந்தது. அவள், மன்னிக்கவும், என் விஷயமாக நீங்க இவ்வளவு தூரம் வரவேண்டியதாயிற்று என்றாள். அவளுடைய அந்த அன்பான வார்த்தைகளை கேட்டதும் எனது சோர்வு அனைத்தும் எங்கோ ஓகி மறைந்தது. நான் வீட்டிற்குள் நுழைந்தபடி, பரவாயில்லை நிலா, வரட்டுமா என்று சிரித்துக்கொண்டே கேட்டேன். அவள், உட்காருங்க, காஃபி குடிக்கிறீங்களா இல்ல டீயா என்று கேட்டாள். நான் காஃபி என்றேன். அவள் சமையலறைக்கு செல்ல தயாரானாள். நான் ஆவலுடன், எங்கேயாவது வெளியில் போகிறாயா என்று கேட்டேன். அவள், ஆமாம், கடந்த வாரம் தவணை முறையில் வாங்கியிருந்த மொபைலில் கடைசி தவணை பணத்தை செலுத்தி அதை மீட்டு வரணும். இப்போ போன் செய்து கேட்டால் நாளைக்கு வர சொல்கிறார்கள் என்றாள். அவள் பேச்சில் லேசான சலிப்பு தெரிந்தது. நான் அவளுக்கு சிரித்து ஆறுதல் அளித்தவாறே, சரி நிலா, சமையல் எதுவும் செய்யாதே, நான் காஃபி குடிச்சிட்டு உடனே கிளம்புகிறேன் என்றேன். நான் அவளுக்கு அதிக சிரமம் கொடுக்க விரும்பவில்லை. வேலை முடிந்ததும் திரும்பி செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அவளுடன் பேசும்போது எனக்கு ஒருவித சந்தோஷம் பிறந்தது உண்மை. நான் கிளம்புகிறேன் என்று சொன்னதும் அவள் சற்று ஏமாற்றத்துடன் சமையலறையில் இருந்தவாறே, அப்படின்னா நீங்க இன்னைக்கு இங்க தங்க மாட்டீங்களா என்றாள். உண்மையில் நான் ஊருக்கு போகணும்னு நினைத்தேன். நீங்க கூட இருந்தா கூட போக வசதியா இருக்குமே. மறுநாள் மயூரின் கல்யாணம் இருக்குல்ல என்றாள். அவளது எதிர்பார்ப்பும் மயூரின் திருமணம் பற்றிய நினைவும் எனக்குள் குற்ற உணர்ச்சியை ஏற்பட்டியது. என்னால் அவளை அழைத்து போக முடிந்திருக்கும். அவளது ஏமாற்ற சுரத்தை கேட்டு நான் அவளுக்கு உறுதியளித்தேன். சரி, ஆமாம், இன்னைக்கு நான் இங்க தங்கிடுவேன். ஆனால் சமைக்க வேண்டாம். காலையில் நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன். நான் காலையில் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் என்று சொன்னதும் அவள் ஆச்சரியத்துடன், காலையில வரீங்களா? அப்போ எங்க தங்குவீங்க? ஒரு லாட்ஜிலையா? காலையில அருண் என்னை ஏசுவார் என்றாள். அவளது அக்கறையான கேள்வியை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அருண் அவளை ஏன் ஏசினான் என்று என் மனதில் சிந்தனை ஓடியது. அருணின் கோபம் பற்றி சற்று கவலையுடன் கோபமும் எனக்குள் ஏற்பட்டது. நான் அவளிடம் இரக்கத்துடன் அதை கேட்கப் போகும்போது அவள் உடனே அடுத்த வார்த்தையை சொல்லி பேச்சை மாற்றினாள். அவள் பேச்சிலிருந்து அவள் தனியாக இருக்கிறாள், அவளுக்கு யாராவது ஒரு ஆதரவு தேவைப்படுகிறது என்று புரிந்தது. அவளுக்கு என் கூட சேர்ந்து ஊருக்கு போக ஆசை. மேலும் அவளது சகோதரன் திருமணம் பற்றிய ஆவலும் அவளுக்கு இருந்தது. அருண் ஏசியது பற்றி நினைத்தவாறே நான் யோசித்து, சரி பார்க்கலாம், உங்க வீட்டுல தான் ஒரு படுக்கையறை இல்லையே என்றேன். அவள் தனியாக இருக்கும்போது அவளுக்கு மேலும் ஒரு அசௌகரியமாக இருக்கக்கூடாது என்று நினைத்தேன். அவள் என் பேச்சை கேட்டு சிரித்து, ஓ, இந்த படுக்கையறையாவது கிடைச்சது பெரிய விஷயம், ரெண்டு பேருக்கு ஏன் பெரிய வீடு தேவை என்றாள். அவளது திருப்தியான பேச்சால் என் மனம் சற்று அமைதியடைந்தது. நான் அவளிடம், அப்படி இல்லை, நீங்க ரெண்டு பேரும் என்னை இங்க வர சொல்றீங்க, அதனால்தான் சொன்னேன் என்றேன். அவர்களுடைய பாச உணர்வை நான் உணர்ந்தேன். ஆனால் அவர்களுக்கு அதிக சிரமம் கொடுக்க விரும்பவில்லை. அவள் சிரித்தபடியே, இப்போ கூட நாங்க ரெண்டு பேர் தானே இருக்கோம் என்றாள். அவளது சாதாரணமாக பேசிய வார்த்தை அந்த சூழ்நிலையின் பதட்டத்தை குறைத்தது. நான் அவளிடம், சரி நிலா, ஒரு வேலை செய், நீ காஃபி போடு, நான் இப்போ கொஞ்ச நேரம் தூங்கணும், ராத்திரி சரியாக தூங்கவில்லை என்றேன். அப்படி சொல்லிக்கொண்டே நான் கட்டிலில் படுத்துக்கொண்டேன். அவள் என்னை பார்த்து சிரித்துவிட்டு வெளியில் சென்றாள். சிறிது நேரம் கழித்து அவள் திரும்பி வந்தாள். நானும் தூங்கப் போகதான் நினைத்தேன். ராத்திரி மின்சாரம் இல்லை, எனக்கும் சரியா தூக்கமில்லை என்று சொல்லிவிட்டு கட்டிலில் அருகில் ஒரு மெத்தையை விரித்தாள். நான் மெதுவாக கண்களை திறந்து அவள் என்ன செய்கிறாள் என்று பார்த்தேன். அவள் குனிந்து மெத்தையில் விரிப்பை விரித்துக் கொண்டிருந்தாள். அவள் அமைதியாக வேலை செய்யும் விதத்தை பார்த்தபோது எனக்கு நன்றாக இருந்தது. அவள் இளஞ்சிவப்பு நிறத்தில் அழகான புடவையை அணிந்திருந்தாள். விரிப்பை சரியாக விரிக்க அவள் முழங்காலிட்டு குனிந்திருந்தாள். அந்த கோலத்தில் அவள் மிகவும் கவர்ச்சியாக தெரிந்தாள். அவளது புடவையின் நிறம் அவளது வெள்ளை நிறத்தை மேலும் பிரகாசப்படுத்தியது. விரிப்பை சரி செய்துவிட்டு தலையணையை எடுத்து மெதுவாக சாய்ந்து படுத்தாள். அவள் முகத்தில் சோர்வு தெரிந்தது. சிறிது நேரத்திலேயே அவள் அமைதியாக தூங்கிவிட்டாள். நான் அவளை உற்று பார்த்தேன்.
அவளது முகத்திலிருந்த மாசுற்ற புன்னகையும் அவளது உறக்கத்தின் அமைதியான வடிவமும் என் மனதை சாந்தப்படுத்தியது.
எனக்கே தெரியாமல் நான் கட்டிலின் விளிம்புக்கு மெதுவாக நகர்ந்தேன். அவள் பக்கமாக படுத்தவாறு என் ஒரு கையை தொங்கவிட்டேன். அவள் என்னை தன்னிடம் வருமாறு அழைப்பது போலவே என் மனம் எண்ணியது. என் மனது ஒரு புதிய எண்ணத்தால் நிரம்பியது. ஆனால் நான் உறுதிப்படுத்த விரும்பினேன். நான் அவளை தாழ்ந்த குரலில் அழைத்தேன். நிலா, ஓ நிலா. ஆனால் அவளிடம் எந்த பதிலும் இல்லை. அவள் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். அவளது அமைதியான உறக்கத்தை கெடுக்க எனக்கு விருப்பமில்லை. ஆனால் என் மனதில் ஒரு அறிமுகமில்லாத ஈர்ப்பு ஏற்பட்டது. அவள் அருகிலிருந்தும் அவளை தொடாமல் இருப்பது எனக்கு கடினமாக இருந்தது. என் மனம் வினோதமான சிக்கலில் மாட்டிக்கொண்டது. ஒருபுறம் கடமையும் மரியாதையும், மறுபுறம் ஒரு புதிய கவர்ச்சியும் ஆவலும். அந்த அமைதியான சூழலில் என் மனதில் பல எண்ணங்களும் உணர்ச்சிகளும் மோதிக்கொண்டிருந்தன. அவளிடமிருந்து எந்த பதிலும் வராததால் என் தைரியம் அதிகரித்தது. நான் அவளை மெதுவாக தொட்டு பார்த்தேன். அவளது கையை தொட்டு பார்த்தேன். அவள் துளி கூட அசையவில்லை. அவளது அசையாத நிலை என் மனதில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. உண்மையில் அவள் தூங்குகிறாளா? என் மனதில் ஒரு விசித்திரமான எண்ணம் வந்தது. நான் உடனே என் கையை பின்னால் இழுத்துக்கொண்டேன். அது தற்செயலானதா அல்லது அவள் உண்மையிலேயே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாளா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் என் கையை பின்னால் எடுத்ததும் அவள் எதிர் திசையில் திரும்பிக் கொண்டாள். அவளது திடீர் அசைவால் என் மனம் குழப்பமடைந்தது. பிறகு அவள் தூக்க கலங்கிய குரலில், அந்த மெத்தை சரியில்லை, உங்க முதுகு வலிப்போம், நீங்க மேல கட்டில்ல தூங்குங்க, நான் கீழே தூங்குகிறேன் என்றாள். அவளது எதிர்பாராத இந்த பேச்சைக் கேட்டு அவள் விழித்துதான் இருந்தாள் என்று நினைத்தேன். நான் வீணாக வேறேதோ நினைத்து கொண்டிருந்தேன் என்று வெட்கப்பட்டேன். அவளது நீர்மையான தெளிவான பேச்சால் என் மனதில் இருந்த தவறான எண்ணம் நீங்கியது. அதனால் நான் எதுவும் பேசாமல் எழுந்து அவள் அருகில் தரையில் படுத்துக்கொண்டேன். கீழே படுத்த பிறகு அவளுக்கு அருகில் இருப்பது ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்தது. அவளது மூச்சின் சத்தம், அவளது அமைதியான உறக்கம் ஆகியவை எனக்கு மிகவும் அருகில் தெரிந்தது. என் மனதில் அவளை பற்றிய மரியாதை மேலும் அதிகரித்தது. அந்த நாள் இரவு நாங்கள் இருவரும் ஒரே அறையில் ஒருவருக்கொருவர் மிக அருகிலிருந்தோம். ஆனால் அவள் என்னிடம் பேசிவிட்டு உடனே தூங்கிவிட்டாள் போலிருந்தது. ஏனென்றால் நான் கீழே வந்த பிறகும் அவள் அங்கிருந்து எழவில்லை. அவள் முதுகை காட்டிக்கொண்டு மிகவும் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தாள். என் மனம் என் பேச்சை கேட்க தயாராக இல்லை. நான் மெதுவாக அவளை தொட்டேன், மென்மையாக ஸ்பரிசித்தேன். ஆனால் உடனே அவள் என் கையை பிடித்து கொண்டாள். அவளது அந்த கடுமையான எதிர்வினையால் நான் ஒரு கணம் திகைத்து போனேன். என் மனம் படபடத்தது. பயந்து போன நான் உடனே எதிர் திசையில் திரும்பி கண்களை இறுக மூடிக்கொண்டு எதுவும் பேசவில்லை. என் மனதில் பயமும் வெட்கமும் சூழ்ந்தது. நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணம் என் மனதில் சுழன்றது. அவள் அங்கிருந்து வேகமாக எழுந்து மேலே கட்டிலில் படுத்துக் கொண்டாள். அவள் விழித்திருந்தாள் என்பதும் மிகவும் பயந்து விட்டாள் என்பதும் அவளது அசைவுகளிலிருந்து தெளிவாக தெரிந்தது. நான் மனதிற்குள் நினைத்து கொண்டேன்.
நான் என்ன செய்துவிட்டேன்?
ஒரு வினாடி ஸ்பரிசத்திற்காக இவ்வளவு பெரிய விலையை கொடுக்க வேண்டுமா? என் தவறை உணர்ந்தது எனக்கு பதற்றத்தை கொடுத்தது. என் மனம் என்னிடம் சொன்னது, நாம் எதுவும் செய்யவில்லை, ஆனால் இப்போது பிரச்சனை வந்தே தீரும். அப்படியானால் எல்லாவற்றையும் முடித்து விடலாமா? ஒரு வினாடிக்கு என் மனதில் தவறான எண்ணங்கள் வந்தன. என் மனதை நான் முழுமையாக தயார் செய்தேன். மெதுவாக அவள் அருகில் சென்றேன். அவள் அதை பார்த்தாள். அவள் கண்களில் பயமும் வெட்கமும் தெளிவாக தெரிந்தது. இப்போது என்ன நடக்கும் என்ற நினைப்பால் என் இதயம் படபடத்தது. அவள் கட்டிலில் சட்டென்று எழுந்து அமர்ந்தாள். அவளது கண்களில் எதிர்பாராத பயமும் வெட்கமும் தெளிவாக தெரிந்தது. நடுங்கும் குரலில் அவள், ஆகாஷ், என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் மனதில் என்ன இருக்கிறது? இதற்காகவா நீங்கள் இங்கு வந்தீர்கள்? உங்கள் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தோம் நாங்கள் என்றாள். அவளது வெறுப்பு நிறைந்த வார்த்தைகள் என் மனதை குழப்பியது. நான் நடந்த சம்பவத்தால் சிறிது கலங்கி போயிருந்தேன். ஆனால் என்னை திடப்படுத்திக் கொண்டு, நானா இங்க வர சொன்னேன்? அருண்தான் என்னை வர சொன்னான். நான் உடனே கிளங்கி போகதான் நினைத்தேன். நீதான் என்னை தங்க சொன்னாய். நான் சொன்னேன், நான் இங்க தங்க மாட்டேன், உன்னை காலையில வந்து கூட்டிட்டு போறேன்னு. ஆனா நீதான் என்னை தங்க வச்சிட்ட என்று பொய் சொல்லி என்னை காப்பாற்றிக் கொள்ள முயன்றேன். நான் தொடர்ந்து, மேலும் என் நம்பிக்கை உன் மீது இருக்கு, நீ யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் என்று ஒரு பொய்யான தைரியத்தை காட்டினேன். ஆனால் உள்ளுக்குள் அவள் அருளிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிடுவாளோ என்ற பயம் இருந்தது. அவள் துக்கமான குரலில், ஆமாம், அது என் தவறுதான் என்றாள். அவளது கேள்விக்குரிய வார்த்தைகள் என் மனதில் ஒரு தவறான உணர்வை உருவாக்கியது. நான் சிரித்துக்கொண்டே எழுந்து கட்டிலில் அவள் அருகில் அமர்ந்து, அப்படின்னா உன் தவறுக்கு நீ தண்டனை அனுபவிக்க தயாரா என்றேன். எனது அந்த வெட்கமற்ற பேச்சால் அவள் மேலும் பயந்தாள். அவள் கோபமாக, சி, என்ன பேசுகிறீர்கள்? நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் என்றாள். அவளது வெறுப்பு நிறைந்த பேச்சை புறக்கணித்து நான் அருகில் நகர்ந்தேன். பாரு, எனக்கு வலுக்கட்டாயம் பண்ணுவதிலெல்லாம் விருப்பமில்லை. எதுக்கு உனக்கு நீயே கஷ்டப்படுற? அதுக்கு பதிலா அதை ரசி, மகிழ்ச்சியாயிரு என்றேன். இந்த தைரியம் எனக்கு எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லை. அவள் தன் முகத்தை கைகளால் மறைத்துக் கொண்டு விம்ம ஆரம்பித்தாள். அவளது துயரமான நிலையால் ஒரு கணம் என் மனதில் குற்ற உணர்ச்சி ஏற்பட்டது. ஆனால் என் ஆசைக்கு முன் அது நிலைக்கவில்லை. நான் அவளது கையை பிடித்துக் கொண்டேன். அவள் பதட்டமான குரலில், வேண்டாம் அண்ணா ப்ளீஸ் என்று அழுதவாறே என்னை பார்த்து கெஞ்சினாள். அவளது கண்களில் இருந்த கண்ணீரை பார்த்த கணம் என் மனம் நடுங்கியது. ஆனால் என் ஆசை மிகவும் அதிகரித்தது. என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை. நிலா, எதுக்கு வீணாக எதிர்க்கிறாய் என்று அவளை இழுத்தவாறே கேட்டேன். அவள் விம்மலும் கட்டுப்பாட்டை இழந்தது. அவள் சத்தமாக அழ ஆரம்பித்தாள். அவளது அந்த துயரமான நிலையால் ஒரு கணம் என் மனதில் குற்ற உணர்ச்சி வந்தது. நான் உடனடியாக எழுந்து கோபமாக, சரி, நான் கிளம்புகிறேன். இன்றிலிருந்து நான் இனி இங்கு வரவே மாட்டேன் என்றேன். எனது திடீர் மாற்றத்தால் அவள் ஆச்சரியத்துடன் என்னை பார்த்தாள். அவள் கண்களை துடைத்துக் கொண்டு,
ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
உங்களுக்கு இல்லாமல் எங்களுக்கு வேறு யார் ஆதரவு? அருணுக்கும் எனக்கும் எத்தனை கஷ்டமான நேரத்தில் நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள் என்றாள். அவளது பாசமான பேச்சால் என் மனம் சற்று இலகியது. நான் கோபமாக சிரித்தபடி, ஓ, உங்கள் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய நான் ஒரு ஒப்பந்தம் எடுத்துட்டேன் இல்லையா என்றேன். எனது வெறுப்பு நிறைந்த பேச்சை கேட்டு அவள் பரிதாபமான குரலில், ஆமாம், ஆனால் அதற்காகவா இது என்றாள். அவளது துக்கமான குரலாலும் கையறு நிலையாலும் என் மனம் குழப்பியது. நான் அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செய்தபடி, நீ என்ன பேசுகிறாய்? இன்றைக்கு நான் உன் அருகில் வந்தது என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதால்தான். வரும்போது இப்படி செய்ய வேண்டும் என்று தீர்மானித்து வரவில்லை. உனக்கு அருகில் படுத்ததும் என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றேன். எனது இந்த பொய்யான பலவீனமான பாதுகாப்பை அவள் நம்பப் போவதில்லை என்று எனக்கு தெரியும். அவள் துக்கமான குரலில், ஆமாம், ஆனால் நானும் உங்களைப் போல உணர்ச்சி வசப்பட்டேன்தான். அதனால்தான் நான் ஆரம்பத்தில் எதிர்க்கவில்லை. ஆனால் இது தவறில்லையா என்றாள். அவளது பேச்சை கேட்டு என்ன பேசுவது என்று எனக்கு தெரியவில்லை. நான் மெதுவாக, என்ன தவறு என்றேன். அவள் தலை குனிந்தவாறு, நான் உங்கள் மனைவி இல்லை என்றாள். அவளது அந்த நேரடியான தெளிவான பேச்சால் என் மனதில் ஒரு வெளிச்சம் வந்தது. நான் அவளது பேச்சால் உணர்ச்சி வசப்பட்டு, உன்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும்போது, உனக்கு மளிகை பொருட்கள் வாங்கி கொடுக்கும்போது, உனக்கு வேலை வாங்கி கொடுக்கும்போது, உன் ஷாப்பிங் பைகளை தூக்கி செல்லும்போது யார் உன்னுடன் இருந்தார்கள்? நான் தானே என்றேன். எனது அந்த உரிமையான கேள்விக்கு அவள் பதிலளிக்க முடியாமல் இருந்தாள். அவள் முகத்தில் குழப்பமும் நன்றி உணர்வும் தெரிந்தது. அவள் மெதுவாக, எனக்கு எதுவும் புரியவில்லை என்றாள். நான் அவளுக்கு புரிய வைத்தபடி, சரிவிடு, நான் உன்னை கட்டாயப்படுத்தவில்லை என்றேன். அப்படி சொல்லிவிட்டு பையை விட்டு ஐயாயிரம் ரூபாயை எடுத்து மேஜை மீது வைத்தேன். நான் இப்போ போகிறேன் என்று சொல்லிவிட்டு நான் என் பையை தோளில் மாட்டிக்கொண்டேன். உடனே அவள், நில்லுங்கள், அப்படி செய்யாதீர்கள், எங்களுக்கு உங்கள் உதவி தேவை என்றாள். அவளது அந்த கெஞ்சும் குரல் என் மனதை உருக்கியது. நான் வருத்தத்துடன், நான் அவ்வளவு மோசமானவனா நிலா? நான் இந்த காலங்களில் உங்களுக்கு உதவி செய்தது என் சொந்த சுகத்திற்காக இல்லை. அப்படி இருந்திருந்தால் நேற்று ஹோட்டலுக்கு போவதற்கு பதிலாக நேராக இங்கேயே வந்திருப்பேன். இவ்வளவு கீழ்த்தரமான நிலைக்கு என்னை கொண்டுவர தேவையில்லை என்று கோபத்துடன் பேசினேன். மன்னிக்கவும் என்று சொல்லிவிட்டு அவள் என் கையை பிடித்துக்கொண்டு அறைக்குள் கூட்டிச் சென்றாள். அவள் கண்களை மூடிக்கொண்டு கட்டிலில் படுத்துக் கொண்டாள். அவளது அந்த வருத்தமும் கையறு நிலையும் என் மனதை குழப்பியது. நான் அவள் அருகில் சென்று மெதுவாக, எனக்கு நான் செய்த உதவிக்கு ஈடு எதுவும் தேவையில்லை. நான் ஒரு கந்துவட்டிக்காரன் இல்லை. யாருடைய பலவீனத்தையும் நான் சாதகமாக பயன்படுத்த மாட்டேன் என்று சொல்லிவிட்டு திரும்பினேன். அவள் என் கையை பிடித்துக் கொண்டாள். அவள் மெல்லிய குரலில், என் அற்ப ஆசையை நீங்கள் பூர்த்தி செய்ய மாட்டீர்களா என்று கேட்டாள். அவளது அந்த கோரிக்கையால் என் தோளில் இருந்த பை கீழே விழுந்தது. நான் அவள் அருகில் அமர்ந்தேன். அவளுக்கு கூச்சமாக இருந்தது. அவள் நெற்றியில் சுருக்கங்கள் விழுந்தன. அவள் தடுமாறியவாறு, ஆகாஷ், எனக்கு என்ன ஆகிறது என்று புரியவில்லை.
நான் ஒருவருக்கு இவ்வளவு அருகில் வருவது இதுவே முதல் முறை என்று நினைக்கிறேன் என்றாள். நான் சிரித்துக்கொண்டே, வீணாக நீ நடிப்பவள் என்றேன். அவள் மெதுவாக, இனி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்றாள்.
அவள் சொன்னதும் நான் நேரத்தை வீணாக்காமல் அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டேன். நீ மிகவும் கவர்ச்சியாக இருக்கிறாய் நிலா, எனக்கு உன்னை பிடிக்கும் என்றேன். அவளும் மகிழ்ச்சியாக என்னிடம், நீங்கள் கூட எனக்கு மிகவும் பிடித்தவர்தான், பயத்தினால்தான் இப்படி செய்து கொண்டிருந்தேன், நான் உங்கள் காதலில் விழுந்து விட்டேன் என்றாள். அவள் என்னை கட்டி அணைத்துக் கொண்டு எனக்கும் மிகவும் நன்றாக இருந்தது. நான் மெதுவாக அவளை ஆரம்பித்தேன். அவளது உதடுகளில் அந்த ஸ்பரிசம் எனக்கு எதிர்பாராதது. ஆனால் அதில் ஒருவித ஆவலும் தேவையும் தெரிந்தது. சிறிது நேரத்திலேயே அவளும் என்னுடன் சேர்ந்து கொள்ள ஆரம்பித்தாள். இந்த இடைவெளியில் நான் மெதுவாக அவளுடன் சில்மிசத்தில் ஈடுபட ஆரம்பித்தேன். எனது ஸ்பரிசத்தால் அவளுக்குள் ஒருவித தெய்வீக கிளர்ச்சி பரவியது. நான் மெதுவாக அவளது ஆடைகளை கலைத்தேன். அவளது கன்னங்களிலும் கழுத்திலும் முத்தமிட ஆரம்பித்தேன். அவள் கவர்ச்சியான சத்தம் எழுப்பியவாறு என்னை மேலும் அருகில் இழுத்தாள். பிறகு என் தங்கம் என் வேலையை செய்ய ஆரம்பித்தது. எனது ஸ்பரிசத்தால் நான் உற்சாகமடைந்தேன். நாங்கள் இருவரும் ஆசையின் கடலில் மூழ்கிப் போனோம். அவளது கவர்ச்சியான சத்தங்களும் எனது சோர்வடைந்த மூச்சுக்காற்றும் அந்த அமைதியான அறையில் ஒலித்தன. நாங்கள் இருவரும் அந்த தருணத்தை மன நிறைவுடன் அனுபவித்தோம். ஒரு புதிய உற்சாகமான அனுபவத்தின் திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தோம். எனது தங்கம் தன் வேலையை செய்து கொண்டிருந்தது. நான் அவளது ஒவ்வொரு பகுதியிலும் மெதுவாக முத்தமிட்டு அவளை மேலும் உற்சாகப்படுத்தினேன். அவள் முகத்தில் ஆசையின் சிவந்த நிறம் பரவியது. அவள் அப்போது கவர்ச்சியான சத்தம் எழுப்பிக் கொண்டிருந்தாள். அவளது தானாக வரும் எதிர்வினையால் எனது உற்சாகம் மேலும் அதிகரித்தது. நான் முழுமையாக அந்த இன்பத்தில் மூழ்கியிருந்தேன். நான் முழுமையாக உற்சாகமடைந்திருந்தேன். அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டிருந்தேன். ஒரு சமயம் அவளது உதடுகளில் அன்பை வர்சித்தேன். எனது கைகள் அவள் மீது சுழன்றன. நான் அவளை வெவ்வேறு சில்மிசமான கிளர்ச்சியூட்டும் முறையில் ஸ்பரிசித்துக் கொண்டிருந்தேன். அவளும் எனக்கு முழுமையாக ஒத்துழைத்தாள். இப்போது பைத்தியம் பிடித்தவள் போல என் கழுத்திலும் உதடுகளிலும் முத்தத்தின் தடைகளை ஏற்படுத்திக் கொண்டிருந்தாள். அவளது அந்த சூடான மூச்சும் உதடுகளின் ஸ்பரிசமும் என் மனதை கட்டுப்பாட்டை இழந்தது. நான் இப்போது முழுமையாக பைத்தியமானவன் ஆனேன். எனது வேகத்தை மேலும் அதிகரித்தேன். எனது கிளர்ச்சி இப்போது உச்சத்தை அடைந்தது. என் வாயிலிருந்தும் இப்போது கவர்ச்சியான சத்தங்கள் வந்தன. அவள் மேலும் பலமாக முத்தமிட்டு என்னுடன் சேர்ந்து அந்த இன்பத்தில் மூழ்கினாள். எனது வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அவளது சுவாசம் மேலும் வேகமானது. என் மீதான அவளது பிடி மேலும் இறுக்கமானது. நான் என் வேகத்தை இன்னும் அதிகரித்து இறுதியாக ஒரு இறுதி முனையை அடைந்தேன். அவளுடன் சில்மிசம் செய்து கொண்டிருக்க நான் அவளுடன் வித்தியாசமான இன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அவளும் அந்த எல்லையற்ற ஆனந்தத்தின் தருணத்தில் முழுமையாக மூழ்கிப் போயிருந்தாள். அவள் கண்களில் ஒரு வித்தியாசமான ஒளியும் அவள் முகத்தில் திருப்தியின் உணர்வும் தெளிவாக தெரிந்தது. அவள் ஒவ்வொரு நொடியையும் மனநிறைவுடன் அனுபவித்தாள்.
அவளது மனதில் இருந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொண்டாள். பிறகு அந்த தருணம் வந்தது. நாங்கள் இருவரும் ஒரு புதிய அமைதியில் லயித்தோம்.
சிறிது நேரத்திலேயே நாங்கள் இருவரும் இப்போது ஒரு பரம இன்ப புள்ளியை அடைந்தோம். ஒரு நீண்ட மூச்சுக்குப் பிறகு அமைதியானோம். நான் அவளுக்கு ஒரு பலமான முத்தம் கொடுத்தேன். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அமைதியாக தூங்கினோம். அந்த இரவு நாங்கள் மூன்று நான்கு முறை ஒருவருக்கொருவர் அன்பு சகவாசத்தை கொடுத்தோம். எங்கள் இருவரின் மனதில் இருந்த பல நாட்களின் திருப்தி அடையாத ஆசை பூர்த்தியானது. விடியற காலை சூரியன் ஜன்னல் வழியே அறையில் எட்டி பார்த்தது. நாங்கள் இருவரும் நீண்ட நேரம் ஒருவரை ஒருவர் அணைத்தபடியே ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தோம். நிலா என் அணைப்பிலிருந்தே மெதுவாக விலகினாள். அவள் முகத்தில் இரவின் ஆனந்தத்தின் களைப்பும் விடியலின் கூச்சமும் கலந்திருந்தது. நேற்று இரவு நடந்தது ஒரு கனவா இல்லை உண்மையா என ஒரு கணம் அவளது கண்கள் குழப்பத்துடன் என்னை பார்த்தன. அவள் மெதுவாக புடவையை சரி செய்து கொண்டு எழுந்து அமர்ந்தாள். நான் அவளது கையை பிடித்து கொண்டேன். என் கையில் இருந்த அவளது பிடி உறுதி கலந்த குழப்பத்துடன் இருந்தது. நிலா என்று மெல்லிய குரலில் அழைத்தேன். அவள் என் கண்ணை பார்க்க துணி நின்றி, ஆகாஷ், இது இது நடந்திருக்கவே கூடாது என்றாள். அவளது குரலில் இருந்த வருத்தத்தை கேட்டதும் குற்ற உணர்ச்சி என் மனதை மீண்டும் அழுத்தியது. நான் அவளது முகத்தை என் கைகளுக்குள் ஏந்தி, நிலா, நடந்ததை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் நாம் இரண்டு பேருமே இதை எதிர்த்து போராடவில்லை. இது வெறும் ஆசையின் வெளிப்பாடு இல்லை. நம் இரண்டு பேருக்கும் ஒரு துணையின் நெருக்கம் தேவைப்பட்டது. ஒரு கணம் இருவரும் எல்லையை தாண்டிவிட்டோம் என்றேன். அவள் கண்களில் கண்ணீருடன், ஆனால் இது அருணுக்கு நாம் செய்யும் துரோகம் இல்லையா? நம் இருவர் மீதும் அவன் வைத்திருந்த நம்பிக்கையை என்று கேட்டு விம்மினாள். அவளது கேள்வியை எனக்குள் இருந்த மான முடிச்சை அவிழ்த்தது. நான் நிலாவிடம் உறுதியான குரலில் பேச ஆரம்பித்தேன். நிலா, கேளு. அருண் நம் இருவரின் மீதும் வைத்திருக்கும் நம்பிக்கை விலைமதிப்பற்றது. நாம் இருவரும் ஒரு கணம் மனம் பிறந்துவிட்டோம். ஆனால் இதை நாம் ஒரு தவறாகவோ துரோகமாகவோ தொடரக்கூடாது. நான் உனக்கு செய்த உதவிகள், நம் நட்பு, அவை அனைத்துமே நிஜமானவை. அதற்கும் நேற்று இரவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நான் அவளது கரங்களை பிடித்து அழுத்தமாக, இனிமேல் நாம் இருவரும் இந்த விஷயத்தை மறந்துவிட வேண்டும். இந்த ஒரு இரவு இந்த அறைக்குள் நடந்ததை இந்த அறைக்குள்ளேயே பூட்டிவிட்டு செல்ல வேண்டும். நம் இருவரின் மனதில் இது ஒரு கசப்பான நினைவாக இருக்கலாம். ஆனால் வெளியே நம் நட்பு, நம் மரியாதை, அருண் மீதான நம் அன்பு மாறவே கூடாது. உன் வாழ்க்கை அருணுடன் சந்தோஷமாக தொடர வேண்டும். என் கடமை அதை காப்பதுதான். நான் உன்னை சந்திக்க விரும்பி வரவில்லை. அருணின் நம்பிக்கையை மீறி நான் இங்கு இருக்கவும் மாட்டேன். இன்று உன்னை மயூரின் திருமணத்திற்கு கூட்டி செல்வது என் கடைசி கடமை. நிலா சில நொடிகள் அமைதியாக இருந்தாள். பின் பெருமூச்சுடன், ஆகாஷ், நீங்கள் சொல்வது சரிதான். அருணை ஏமாற்றுவது எனக்கு மிக பெரிய வேதனை. இந்த ஒரு தவறை என்னால் தாங்க முடியவில்லை. நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள். உங்களால் முடிந்தால் நானும் உங்களை மன்னிக்கிறேன் என்றாள். நான் புன்னகையுடன், நானும் உன்னை மன்னித்து விட்டேன் நிலா.
இப்போது எழு, நாம் கிளம்ப வேண்டும் என்றேன். நான் அவளுக்கு பணம் கொடுத்து, இதை பத்திரமாக வை.
அருண் கொடுத்ததாக சொல்ல மறந்துவிடாதே என்றேன். நிலா வேகமாக கிளம்பி தயாரானாள். அவள் என்னை பார்த்தபோது அவள் கண்களில் நன்றி இருந்தது. குற்ற உணர்ச்சி சற்று குறைந்திருந்தது. ஆனால் அவளது மனதிலிருந்த மௌனமான பிரிவு வலி எனக்கு தெளிவாக புரிந்தது. நாங்கள் இருவரும் வீட்டிலிருந்து கிளம்பினோம். காரில் செல்லும் வழியில் நாங்கள் அருணின் உடல்நலம், மயூரின் திருமணம் போன்ற வேறு விஷயங்களைப் பற்றி மட்டுமே பேசினோம். நேற்று இரவு நடந்ததைப் பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அதை இருவருமே தங்கள் ஆழ்மனதில் ஒரு இருண்ட மூலையில் பூட்டிவிட்டோம். நிலாவை திருமண வீட்டிற்கு பாதுகாப்பாக கொண்டு சேர்ந்த பிறகு நான் அவர்களிடம் விடைபெற்றுக் கொண்டேன். ஆகாஷ் அந்த நகரத்தை விட்டு வெளியேறினான். இனிமேல் அருண் அல்லது நிலாவின் தனிப்பட்ட வாழ்வில் தலையிடாமல் தொழில் ரீதியான உறவை மட்டுமே வைத்துக் கொள்வது என்று முடிவு செய்தான். இந்த சம்பவம் அவர்கள் மூவருக்கும் ஒரு கனமான ரகசியமாக, ஆனால் ஒரு பாடமாக நிலைத்துவிட்டது. நட்பின் எல்லையை தாண்டிச் சென்றாலும் இறுதியில் அந்த எல்லையை மதித்து தங்கள் உணர்ச்சிகளுக்கு ஒரு தெளிவான முடிவெடுத்ததின் மூலம் அருண், நிலா, ஆகாஷ் ஆகியோரின் நட்பு வேறு ஒரு பரிமாணத்தில் தொடர்ந்து நீடித்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இதுபோன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.